அனைவருக்கும் வணக்கம். தினம் வீட்டில் இட்லி தோசை தானா அப்படின்னு கேட்குறவங்களுக்காக தான் இந்த பதிவு. இது ஒரு சத்தான அதே சமயம் எளிதில் செய்யக்கூடிய ஒரு பொருள். இதுக்கு தேவையான பொருட்கள் கேரட்டு, பீன்ஸு, குடமிளகாய், கொஞ்சம் தக்காளி. இதை சின்ன சின்ன துண்டுகளாக நான் இப்போ வீடியோவில் காட்டிருக்க மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். இது கூடவே நமக்கு முட்டைக்கோசு இருந்ததுன்னா முட்டைக்கோசும் சேர்த்துக்கலாம். எனக்கு கொஞ்சமாக முட்டைக்கோசு சேர்த்துருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன தூள்களாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கிறேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு எடுத்துருக்கிறேன், உரித்து எடுத்துருக்கிறேன். இது கூடவே நீங்கள் வந்து தாளிக்கிறதுக்கு சேர்க்கறதுக்காக கருவேப்பிலை கொத்தமல்லி எடுத்துருக்கிறேன். ஒரு கப்பில் ட்ரை ரோஸ்ட் பண்ணின சேமியா, பேக்கெட்டில் வரும்போதே ரோஸ்ட் பண்ண சேமியாவாக இருந்ததால் நான் அதை வறுக்கலை, அப்படியே அந்த கப்பில் எடுத்துட்ருக்கேன். இதுக்கு தாளிக்கிறதுக்கு மசாலா சாமான்கள் எடுத்து வச்சுருக்கேன் வீடியோவில் காட்டிருக்கப்படி. அதை வந்து ஒரு வாணலில் எண்ணெய் ஒரு ஸ்பூனும் நெய் ஒரு ஸ்பூனும் சேர்த்து தாளிச்சிட்டு அந்த வாசனை வந்ததுமே வெங்காயத்தை சேர்த்துக்கிறோம். ஃபஸ்ட்டு வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதங்கணும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி கண்ணாடி ப மாதிரி பளபளன்னு வரும்பொழுது கேரட்டும் பீன்ஸையும் சேர்த்து வதக்கணும். இப்போ வந்து நாங்கள் குறிப்பிட்ட அளவில் நான் சொல்லியிருக்கப்படி ஒன்று ஒன்றா வெஜிடபிளை சேர்க்கணும். ஒரே சமயத்தில் குடமிளகா தக்காளி எல்லாம் சேர்த்துடக்கூடாது, சரியாக வதங்காது. அதனால் கேரட்டும் பீன்ஸும் கொஞ்சம் வதங்கின பிறகு அது கூட தக்காளி, அதுக்கு பிறகு குடமிளகா சேர்த்து நல்லா வதக்கி எடுக்கணும். இது தேவைப்பட்டதுன்னா நல்லா வதங்குறதுக்காக ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது இதுலேயே வந்து நல்லா வாசனைக்காக நான் வந்து கொஞ்சம் கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்துருக்குறேன். இதில் நம்ம எந்த கப்பில் வந்து சேமியா எடுத்துருக்குறோமோ அந்த கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி அளந்து நான் இப்போ ஊற்றிருக்கிறேன். தண்ணி நல்லா கொதித்து வரணும். இந்த ஸ்டேஜில் தண்ணி ஊற்றுனதுமே தேவையான உப்பை சேர்த்து கொதிக்க விடலாம். தண்ணி நல்லா கொதித்து காய்கறி வேக ஆரம்பிக்கும் பொழுது சேமியாவை வந்து இதோட சேர்த்துட்டு மிதமான தீயில் வேக வைக்கணும். மூடி போட்டு கூட வேக வைக்கலாம், தப்பில்லை. அஞ்சே நிமிஷத்தில் சேமியா காய்கறிகள் எல்லாமே வெந்து பதமாக வந்துடும். இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்தா நல்லா வாசனையாக இருக்கும். இதை வந்து கொதித்து வரும்பொழுதே நம்ம உப்பு வந்து பதமாக இருக்கான்றதை செக் பண்ணிக்கலாம். சேமியா சேர்த்து கிளறும்போது ஒரே சமயத்தில் எல்லாத்தையும் கொட்டாமல், ஒரே இடத்துல கொட்டாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தூவுனாப்பில் சேர்த்து கிண்டி விட்டோம்னாக்கா ஒத்தாப்பில் வெந்து வர்றதுக்கு பதமாக இருக்கும். காய்கறிகள் சாப்பிடாத குழந்தைகள் கூட இந்த முறையில் செஞ்சு கொடுக்கும் பொழுது விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு சாம்பார் மற்றும் தேங்காய் சட்னி வந்து சரியான இணை உணவாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.